Welcome to our channel. இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அருள்மிகு வனபத்ர காளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம். இந்த கோவிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து 30/6/2025 அன்று மாலை 5:45 மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 30 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை எத்தனை, சம்பள விகிதம் என்ன, தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். பதவியின் பெயர் சீட்டு விற்பனையாளர், டிக்கெட் செல்லர் சொல்கிறாங்களே அந்த போஸ்ட்டுக்கு காலி இடங்கள் வந்து 1. சம்பள விகிதம் 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இருக்குது. பதவி தரம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். 10th pass ஆயிருக்கணும். அடுத்து காவலர், வாட்ச்மேன், காலியிடங்கள் எண்ணிக்கை 2. சம்பள விகிதம் 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இருக்குது. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். கூர்க்கா ஒரு போஸ்ட் இருக்குது. அதே சேம் அமௌண்ட்டு தான், காவலருக்குரிய அமௌண்ட்டு தான். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஏவலர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் மாறுது. 10,000லேருந்து 31,500 வரைக்கும் இருக்குது. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். சலவை தொழிலாளர் ஒரு வேக்கண்ட்டு, 11,600லேருந்து 36,800 வரைக்கும் இருக்குது. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். திருவலகு 3 போஸ்ட்டு, 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இருக்குது. இதுக்கும் தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தால் போதுமானது. பெருக்குபவர் 5 வேக்கண்ட் இருக்குது. 10,000லேருந்து ஸ்கேல் இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும். உபகோயில் எழுத்தர் ஒரு போஸ்ட்டு, 15,700லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். இது இல்லாமல் உள்துறை பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஓதுவார் ஒரு வேக்கண்ட்டு, 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் தேவார பாடசாலையால் வழங்கப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பை முடித்ததற்கான சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும். இது வந்து எக்ஸ்ட்ரா. உபகோயில் மேளம் குழு ஒரு வேக்கண்ட்டு, 15,700லேருந்து 50,000 வரைக்கும். இதில் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஆனால் இங்கே வந்து ஏதேனும் நிறுவனம் நடத்தப்படும் இசை பள்ளிகளிலிருந்து பெறப்பட்ட இசைத்துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இந்த சர்டிஃபிகேட் இருக்கணும்னு சொல்கிறாங்க. முக்கிய தகுதிகள், நிபந்தனைகள்.
மினிமம் வந்து 18 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் 45 வயதுக்குள்ளே இருக்கணும். கண்டிப்பாக ஹிந்து ரிலீஜனாக தான் இருக்கணும். தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பத்தாரா நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் எப்படின்னா தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதுபோல் மேலுரையின் மீது கண்டிப்பாக எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பெயர் வந்து குறிப்பிட்டு அனுப்பப்பட வேண்டும். திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், இத்துறைக்கு நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியவர்கள்லாம் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். நேரடி நியமனம் இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவை. விண்ணப்பங்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் ரூபாய் 100 செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இதர நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை அலுவலக வேலை நாட்களில் அலுவலக நேரங்களில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கணும்னு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வனபத்ர காளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம் 641305. இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகே, thank you for வாட்சிங்.